எஸ் எஸ் குளம் குறுமைய ஹாக்கி போட்டியில் கவுண்டர் மில் வி.சி.எஸ்.எம் பள்ளி வெற்றி கோப்பையை கைப்பற்றி அசத்தல். தமிழகம் முழுவதும் பள்ளி கல்வித்துறை சார்பாக பாரதியார் தின, குடியரசு தின விளையாட்டு மற்றும் தடகள போட்டிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் கோவையில் மண்டல அளவிலான எஸ் எஸ் குளம் குறுமைய விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்று வருகிறது. பதினான்கு, பதினேழு, பத்தொன்பது வயதிற்கு உட்பட்ட பிரிவுகளில் கைப்பந்து, கால்பந்து, கூடைப்பந்து, ஹாக்கி, டேபிள் டென்னிஸ் மற்றும் ஓட்டப்பந்தயம், நீளம் மற்றும் உயரம் தாண்டுதல், குண்டு எறிதல் உள்ளிட்ட தடகள போட்டிகளும் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் ஹாக்கி போட்டிகளுக்கான இறுதிப் போட்டியில் அன்னூர் கேஜி மெட்ரிக் பள்ளி மற்றும் கவுண்டர் மில் வி.சி.எஸ்.எம் மெட்ரிக் பள்ளி அணிகள் மோதின. இதில் நான்குக்கு இரண்டு கோல்கள் என்ற கணக்கில் கவுண்டர் மில் வி.சி.எஸ்.எம் மெட்ரிக் பள்ளி வெற்றி பெற்று கோப்பையை கைப்பற்றியது. இந்நிலையில் வெற்றி பெற்ற அணிகளை பாராட்டி கௌரவிக்கும் விழா வி.சி.எஸ்.எம் மெட்ரிக் பள்ளியில் நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற பள்ளி ஹாக்கி அணியினருக்கு பள்ளியின் நிர்வாகி ஜொனாத்தன் சாம்பேல் மற்றும் பள்ளி முதல்வர் ஹெரால்டு ஷாம் ஆகியோர் வாழ்த்துக்களை தெரிவித்து வெற்றி கோப்பை மற்றும் சான்றிதழ்களை வழங்கி கௌரவித்தனர். இதேபோல தடகள போட்டியில் இருநூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் வெண்கலம் வென்ற மாணவி தன்யாஸ்ரீக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. இதுகுறித்து பள்ளியின் நிர்வாகி ஜோனத்தன் கூறுகையில், எங்களது பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வி கற்பித்தலோடு விளையாட்டு மற்றும் திறன்களை ஊக்குவிப்பதாக தெரிவித்தார். நிகழ்ச்சியில் பள்ளி ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.